குருவாழ்க, குரு நன்றாய் வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி ஆண்டவரனுடைய அருட்கொடையினாலே, அவர்தம் கருணையினாலே பேரானந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் அடியனுடைய அந்த அருட்பெருஞ்சோதியினுடைய வைபவத்தை ஆனந்தமாய் தரிசித்து அனைத்து நன்மைகளும் பெற்றுக்கொண்டு வருகின்ற அற்புதமான ஞான குழந்தைகள் அனைவருக்கும் நம்முடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள், அருளாசிகள். சிவயோகியாய் வலம் வந்து ஆத்மநாதராய் நின்று அருட்ஜோதியாய் அமரச் செய்திருக்கும் அந்த அமரர் பெருமான் கொடைவள்ளல் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரனுடைய பெரும் கருணை அடியேனுக்கு கிடைத்த அந்த பெரும் பாக்கியம் அத்தனை பேரும் பெரும்படியாக வாழ்த்தி அமைகிறோம். பெறுதல் என்பது உணர்தலினுடைய தன்மையை உரித்தவர்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற தன்மையாக நாம் பார்க்கின்றோம். ஒவ்வொருனுடைய வைபவம் அவருக்குள்ளேயே அது ஆனந்தமாய் பூரணமாய் அவருடன் கலந்திருக்கும் அந்த உத்தம சக்தியை உணர்த்தி அருள்கின்றனர் குரு சன்னிதானங்கள். அதை உள்நின்று வழிநடத்துகிறார்கள் குருமகா சன்னிதானங்கள். குருநாதனின் தொண்டிலே அமைய பெற்றிருக்கிறார்கள் இளைய குருமார்கள். ஒரு நன்மடம், ஒரு நல்ல யோகானந்த சித்தாசிரமம் முறையே சீரும் சிறப்புமாக ஆனந்தமாய் அந்த வைபவம் நடத்திருமாக வழிநடத்தி செல்லுகின்ற அந்த விதம் எவ்வாறாக இருக்க வேண்டும் என்றால், பூரணமான நிலையிலே ஆனந்தமயமாய் வாழ்ந்து பேரானந்தத்திலே என்றும் நிலைத்து திளைத்து அந்த பேரானந்தத்தை அனுபவித்த வகையிலே அமரத்துவம் பெற்ற குருமகா சன்னிதானங்கள் அவர்தம் வாழ்நாளிலேயே குரு சன்னிதானத்தையும் இளைய சன்னிதானத்தையும் அந்த இளைய சன்னிதானத்தினுடைய துளிர் சன்னிதானத்தையும் கண்டவராய் இருக்க வேண்டும்.
தன்னுடைய 3 தலைமுறைகளை பார்க்க வேண்டும். தன்னுடைய 3 தலைமுறைகளை அவர் தேர்ந்தெடுத்து வைத்தருளி தன்னை மறைத்தருளல் என்ற அந்த வைபவத்திலே கலந்துவிட வேண்டும். அப்படி தூய்மையான அந்த சன்மார்க்க நெறியிலே ஒழுகுகின்றவர்கள், அந்த சத்தியத்தினுடைய யோகானந்த பெருவாழ்வு வாழ்கின்ற மக்கள், ஜீவகாருண்ய ஆத்மாக்கள், யோக பீடங்கள், சித்தாசிரமங்கள், சித்த யோக நிலையிலே சுத்த சித்த ஆனந்த நிலையெல்லாம் கண்டு வருகின்ற பெருமக்கள் எல்லாம் இவ்வகையிலே தான் தம் ஆசிரமங்களை, தன் மடங்களை, தன் யோகானந்த பீடங்களை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய சத்திய இந்த சன்மார்க்க நெறியை உடலையும் உள்ளத்தையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுகின்ற அந்த மிக பெரும் சாதனைக்குரிய அந்த சத்திய யோகாசிரம வித்தைகளை, பூரணமான யோக நிலையை, சித்த சுத்த சன்மார்க்க நெறிகளை ஒளிவு மறைவின்றி தேர்ந்தெடுக்கும் குழந்தைகளிடையே தன்மையை ஆராயாமல் அதனுடைய சத்தியத்தையும் நேர்மையும் ஒழுக்கத்தையும் பண்பையும் பணிவையும் பண்பாட்டு நெறிமுறைகளை அது காக்கின்றதா என்ற அந்த சிந்தனைக்கு உட்படுத்தி அதனை அந்த குழந்தைகளிடையே சிறப்பாக அதனை சீரமைத்து கொள்ள வேண்டும் என்று அவர்களை எல்லாம் நாம் வாழ்த்தி பாராட்டி அந்த வகையிலே அவர்களுக்கெல்லாம் நன்மையான கருத்துக்களை சொல்லி இந்த சத்திய சன்மார்க்க நெறியிலே ஒழுகுகின்ற குழந்தைகள் வெகு சொற்பமாகத்தான் இருப்பார். அந்த சொற்பமான குழந்தைகள் கூட அங்கும் இங்கும் ஒன்றுமா இருக்கும். இந்த ஒருங்கிணைந்த சிந்தனை, ஒற்றுமைப்பட்ட ஒரு நினைவு, ஒரு விசேஷமான வைபவத்தை சொல்லணும்னு சொன்னால், இந்த யோகானந்தமிக்க பெருவாழ்வு இந்த உடலையும் உள்ளத்தையும் பற்றின ஒரு பேர் அறிவை கொண்ட இந்த சன்மார்க்க நெறியிலே விவாதங்களிலே விரிசலடைந்த பெருமக்கள் எல்லாம் இருக்கிறார்.
அவர்களெல்லாம் பூரண வள்ளல் தன்மை பெற்றவர்கள் என்பதனை மறந்தோ அறியாமலோ அத்தவறினை செய்கிறார்கள் என்று நான் நினைக்கின்றேன். சத்திய சன்மார்க்க சங்கத்திலே உயிரையும் உடலையும் உள்ளத்தையும் உணர்வையும் மெய்ஞான கூற்றுகளையும் பேசுகின்ற மெய்ஞான யோகிகள் எல்லாம் விவாதங்களிலே, வீண் வாதங்களிலே அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து முதலிடம் கொடுத்து தானும் தோற்று தன் சீடர்களையும் தோற்கடிக்க நினைக்கின்ற அந்த மாறுபட்ட போக்கினை தயவுகூர்ந்து மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த அரும்பெரும் கருத்துக்கள் எல்லாம் மாயமே உருவான அண்ட சராசரத்திலே அந்த மாயையை உணர்ந்து கொள்ளுகின்ற, அறிந்து கொள்ளுகின்ற அந்த மெய்ஞானத்தைத்தான் நம்முடைய சித்த புருஷர்கள் எல்லாம், மகான்கள் எல்லாம், மகா புருஷர்கள் எல்லாம் நமக்கு தந்த வைபவம். இது கூட்டம் கூட்டி அடியார்களுடைய எண்ணிக்கையை காட்டி எண்ணங்களிலே மாறுபாட்டினை உண்டு பண்ணுகின்ற வைபவம் அல்ல. அத்துணை பேருக்கும் 100 பேர்னா 100 பேர், 1000 பேர்னா 1000 பேர், லட்சம் பேர்னா லட்சம் பேர், லட்சம் பேரும் இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில், அண்ட சராசரத்தில் அத்தனை உயிருக்கு. நம்ம இந்த புவி உலகை பற்றி மட்டும், ஏன்னா நாம் கண்டது உள்ளூர்லேருந்து அடுத்த ஊருக்கு கூட நாம் போனவங்க இல்லை. ஒரு சில பேர் மாவட்டம் தாண்டி இருக்கலாம், ஒரு சில பேர் மாநிலம் தாண்டி இருக்கலாம், ஒரு சில பேர் நாடு தாண்டி போயிருக்கலாம். உலகத்தில் அத்தனை நாடையும் பார்த்துட்டேன், கால் பதிச்சுட்டேன், அத்தனை நாட்டிலையும் நான் பேசிட்டேன், பார்த்துட்டேன், பழகிட்டேன், அங்கே கொஞ்ச நாள் தங்கி வந்தவன்னு சொல்கிறபடியாக யாராக இருந்தால் சந்தோஷம். ஆக நாம் இருக்கின்ற இடத்திலே பல்வேறு வித்தியாசமான விதமான மனிதர்களுடைய சுபாவங்கள் கொண்ட சுபாவங்களை, வித்தியாசமான மாறுபட்டு சுபாவங்களை கொண்ட மனிதர்கள் இருப்பார். அவர்களெல்லாம் இந்த மனிதம் என்ற ஒரு வார்த்தையில் நிறுத்தத்துக்கு தான் நாம் முயற்சி பண்ணோம். இந்த முயற்சின்னு இல்லை, உணர்த்துதல். அவனுக்கு நம்ம உணர்த்து நாம் இது நம்மளுடைய கடமைன்னு கிடையாது, இதற்காக நம்ம முயற்சிக்கணும்னு கிடையாது, மெனக்கிடணும்னு கிடையாது.
நம்ம பார்த்து ஒருத்தன் வித்தியாசமாக ஆச்சரியமாக ஆனந்தமாக பார்த்து, ஐயா நீங்கள் தனித்து இருக்கீங்க என்னன்னு, ஏண்டா குழந்தை நீயும் அப்படி தான் இருக்கேன்னு சொல்ல தான் நானும் அப்படி தான் இருக்கேனான்ற கேள்வி அவனுக்குள்ளே வரும்போது தான், நீ இப்படி இருக்க, அது உன்னுடைய இடத்துக்கும் சூழ்நிலைக்கும் நீ அப்படி தான் இருப்ப. ஆனால் இதெல்லாம் வந்து நீ மாற்றிக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கிட்ட ஏதோ ஒரு பெருசாக ஒரு விஷயம் இருக்குன்னு நீ நினைக்கிறியே, அதை உனக்குள்ளேயும் இருக்குது, இதுதான் அது சமாச்சாரம், அது என்னென்னன்றதை உனக்கு நான் சொல்கிறேன், நேரம் கிடைக்கும்போது வா. பசிக்கும்போது தான் சாப்பிட்றோம். அந்த பசிக்கான உணவை தான் சரீரத்துக்குள்ளே இருக்க அந்த உடலும் கிரகிச்சு கரைச்சி அரைச்சி கொடுக்கும். அளவான உணவு தான் அதை எடுத்து சமைச்சு நம்ம தேகத்துக்கு கொடுக்கும். கூடுதலான விஷயங்களெல்லாம் நமக்கு உபாதைகளை கொடுக்கும். இப்படி இந்த தூய நெறியிலே ஒரு ஊருக்கு ஒரு குளம், ஒரு ஊருக்கு ஒரு ஆறு, நதி, ஓடை, ஒரு பெரிய ஆலமரம், அது மாதிரி ஒரு மரம், ஒரு பெரிய அகண்டு விரிந்த மரம் ஒரு 100 பேருக்கு நிழல் தர மாதிரி ஒரு நல்ல எண்ணம் சிந்தனை கொண்ட ஒவ்வொரு தனி மனிதரும் ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கான். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், நாம் போகிறோம் நாம் வரோம்னு நினைக்கிறாங்க. அவரோட எண்ணம் கொண்டவனே பக்கத்தூரில் இருக்கான். ஆனால் இவர் அவரை நேரில் பார்த்துக்கிட்டா கூட வணங்கிக்கிறது இல்லை, வாழ்த்திக்கிறது இல்லை, விலகி போகிறாங்க. ஏன்னா நீ என்னமோ பெரிய பாடம் படிச்சிருக்க, என்னை விட நீ அதிகம் படிச்சிருக்க, உனக்கு என்ன தெரியும் எனக்கு என்ன தெரியும். ஆக என்ன படிச்சிருக்கோ, நீ என்ன படிச்சிருக்க, நான் என்ன படிச்சிருக்கேன், ஐயா நம்ம ரெண்டு பேரும் ஒரு பாடம் படிச்சோமே, அந்த பாடத்தை எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க பெருமான்னு அவன் அறிவுக்கு சொல்கிறான். ஆமாம், ஓஹோ இப்படி சொல்லியிருக்காரு, ஆனால் பெருமான் எனக்கு எப்படி சொல்லியிருக்காருன்னு இவன் சொல்லுவான். இப்படி பகிர்ந்துக்கணும்.
ஆனால் ஐயனுடைய ஆழ்ந்த சிந்தனையிலே ஐயனுடைய சொன்ன அருட்பொருள் என்ன என்பதனை அந்த மெய்ஞான கூட்டிலே முழுமையாக விளங்கி எடுத்து சொல்லுகின்ற அந்த பெரியோர்களுடைய அறிவுரைகளை எல்லாம் நாம் கேட்டுக்கணும். ஐயா வழியே அதனுடைய மொழிபெயர்ப்பு, அதனுடைய தெளிவு, தெளிவுரைகளை தான் நாம் முழுமையாக எடுத்துக்கணும். பரஸ்பரம் நாம் ரெண்டு பேரும் பேசிக்கிறச்ச பார்த்திங்கன்னா நம்முடைய எண்ணம் கலந்த சிந்தனைகளும் அதை நாம் சுகிக்கிற ஒரு சந்தோஷமும் சுகிழ்ச்சியும் தரும். ஒரு இனிப்புன்னு நம்ம ரெண்டு பேருக்கும் கொடுத்தாங்கன்னு சொன்னால் எதிரும் புதிருமாக இருக்குது. நாம் ரெண்டு பேரும் அந்த இனிப்பை எடுத்து போட்டால் ஒருத்தனுக்கு அது ரொம்ப இனிக்கிற மாதிரி இருக்கும், ஒருத்தன் நல்லா இருக்குமா, ஒருத்தன் அதை ரொம்ப புளிச்சா மாதிரி இருக்கும். ஆனால் இனிப்பு ஒன்று தான், அதனுடைய ஃபார்முலா ஒன்று தான், அதை சுவைத்து சொல்லுகின்ற தன்மையிலே மாறுகிறது. ஆனால் செய்முறை விளக்கம்னு போகும்போது செஞ்சவனுக்கு தெரியும். அதை நம்முடைய பெரியோர்கள் எல்லாம் அந்த அருட்பெரும் கருத்துக்களை செய்து தந்திருக்கின்றார்கள். அந்த செய்து தந்திருக்கின்ற முறைகளை நாம் பின்பற்றுவோமாக. அது ஒரு டெக்ஸ்ட், அந்த டெக்ஸ்டில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த டெக்ஸ்ட்டை படிக்கணும், படித்து காட்டும் போது இந்த டெக்ஸ்டின் பிரகாரமே தான் படித்து காட்டணும், அதன் பிரகாரமே தான் பயிற்சி பண்ணணும். குறிப்பாக நம்ம குழந்தைங்களுக்கு நாம் இந்த பதிவில் பெரியோர்களுக்கும் சரி, பெரியோர்களுக்கெல்லாம் பெரியோர்களாக விளங்கக்கூடிய நம்ம இளையோர்களுக்கும் சரி, நான் பெரியவன் இன்னைக்கு உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கலாம் அவங்க கூட. ஆனால் நாளைய சந்ததிகள், இளைய சந்ததிகள் நம்மை காட்டிலும் மிகுந்த அறிவிலும் ஆழ்ந்த சிந்தனையிலும் அறிவார்ந்த குழந்தைகளாக இருக்க போகிறதுன்றது மிக திண்ணம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒருபோதும் அது என்னை விட குறைவாக பெறப்போகிறதே இல்லை. அப்படி பெற்ற அதனுடைய குறைபாடுகள் என்னாலே தானே தவிர அது அவனாலே இல்லைன்றது தான் சரி. நம்ம இளைய தலைமுறை மிகப்பெரிய மகத்தான நம்மை காட்டிலும் மேம்பட்ட சக்திகளும் சித்திகளும் சன்மார்க்க நெறியிலே ஒழுகுகின்ற பண்பாடுகளும் அதுகள் பெருகவில்லை என்று சொன்னால் அதனுடைய குற்றம் நம்பேரிலே தானே தவிர அதன் பேரில் இல்லை. அதனால் நான் நிச்சயம் குற்றவாளியாக ஆக போகிறதில்லை. என் இளைய சமுதாயத்தை, என் இளைய சந்ததியினரை நான் என்னை காட்டிலும் மேம்பட்டவர்களாகத்தான் உயர்த்தி வைக்க நான் விரும்புகின்றேன். அவ்வண்ணமே அனைவரும் ஒன்றிணைந்து ஒன்றுபட்டு செய்ய வேண்டும். நான் இடையில இடையில நம்முடைய ஒற்றுமையை பற்றியும் நம்மளுடைய அறிந்தவர்கள் செய்கின்ற அறியாமையான செயல்களை எல்லாம் நான் உங்களுக்கு விளக்கி சொல்லி, அதுக்கு ஒரு உதாரணத்தை எதிரில் ஒருத்தன் இருக்கான். இரவுன்னு ஒன்று இருந்தால் பகல்னு ஒன்று இருக்குது. நான் பகலை பற்றி பேசிக்கிட்டு வரேன், இரவு ஒன்று இருக்குது.
மாயை சூழ் உலகு. அந்த மாயையெல்லாம் எவ்வளோ பிரம்மாண்டமாக, எவ்வளோ ஆனந்தமாக, எவ்வளோ கூட்டமாக, எவ்வளோ சந்தோஷமாக, எவ்வளோ மகிழ்ச்சியாக பெரிய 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 வைபவங்களை எல்லாம் கோடான கோடி கூட்டங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்குன்னு பார்க்கிறோம். இது முழுக்க மாயையில் தான் இருக்கும். அதை மாற்றி அமைக்கிறதுன்றது கிடையாது, அது இயற்கை. அந்த மெய்ஞானத்தை தான் நாம் அடியார்களுக்கு புகற்றுறோம். அந்த மெய்ஞான சிந்தனையை புகற்றுவதிலே ரொம்ப அரிதான, நான் சொன்ன மாதிரி ஊருக்கு ஒருத்தன்னு நான் மிகுதியான நம்பிக்கையில் சொல்லிடுறேன். ஆகினாலே எல்லோரும் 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 இன்பமயமான இந்த வைபவத்திலே கூடி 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 மகிழ்ந்திருக்க வேண்டும். அவர்கள் எல்லாம் ஒரு நன்முறையிலே நல்வழியிலே ஒன்றிணைந்து ஒன்றுபட்டு இந்த வைபவங்களை செய்ய வேண்டும். இதில் வந்து இந்த அறிவு மிகுதியான செயல்களுக்கு போகாதீங்க. அறிவு இருக்கிற இடத்துல ஒன்றும் அங்கே இல்லை. அறிவும் இருக்கணும், தெளிவும் இருக்கணும். அறிவு மட்டுமே இப்போ சாதனமாக கொண்டு, அறிவை மட்டுமே கொண்டு சாதனம்லாம் பண்ண முடியாது. தெளிவு இருக்குமே ஆனால் சாதனையை செய்யலாம். அறிந்தவர்கள் எல்லாம் ஓடுறவன் எல்லாம் அந்த ஓட்டப்பந்தய வீரன் கிடையாது. ஓட்டப்பந்தய வீரனுக்கு அதனுடைய வித்தை தெரியும், எப்படி ஓடணும், எப்படி முடிக்கணும், எந்த இடத்துல அழுத்தம் கொடுத்தா வெற்றி இலக்கை நாம் அடைய முடியும். அடுத்த வீரனுடைய கணிப்பெல்லாம் அவனுக்கு இருக்குது. அது ஒரு பெரிய பாடம். சாதாரணமாக நினச்சிடாதீங்க ஓட்டப்பந்தயத்தில் ஓடினான் ஜெயிச்சிட்டான், ஓடினாலும் இல்லை ஓடுறவெல்லாம் ஜெயிச்சிட முடியாது. ஓடுற முறை இருக்குது, வித்தை இருக்குது, பயிற்சி இருக்குது, பாடம் இருக்குது, முயற்சி, விடாமுயற்சி, தொடர்ந்த பயிற்சி. தயவு செய்து நம்முடைய சத்தியமான நெறிமுறைகளை கடைபிடித்து ஆன்ம அறிவை புகட்டுகின்ற அடியார் பெருமக்கள் எல்லாம் ஒருபோதும் ஒருபோதும் நம்முடைய குடில்கள், நம்முடைய ஆசிரமங்கள், நம்முடைய இல்லங்கள், நம்முடைய தர்ம சபைகளிலே ஒளிமயமான நிகழ்வுகளை நிகழ்த்த பழகுங்கள். அது எப்பவும் ஒளிமயமாகவே இருக்கட்டும், அது ஒளியூட்டிய வகையிலேயே இருக்கட்டும். அந்த மாய இருளை கொண்டு வந்து இங்கே திணிச்சிடாது. இந்த பதிவை கேட்கிறவங்களுக்கு யாருக்காவது இதில் வந்து இவர் என்ன எதை வந்து சொல்கிறார், எதை சொல்கிறாருன்னு, நான் வார்த்தைகளை தவிர்த்தே இதை வந்து நெறிமுறைகளை மட்டும் சொல்லணும்னு பார்க்குறேன். யாருக்கேனும் ஒருத்தருக்காவது ஏதான சந்தேகம் இருந்தால் என்கிட்ட அவசியம் என்னை தொடர்பு கொண்டு என்னோட கூட பேசணும்.
கூடுமான வரையிலே இதில் இந்த பதிவுகள் என்னென்னா நான் போடும்போது பார்த்தா என்னுடைய விருப்பம் என்னென்னா, யாராவது ஒருத்தராவது அந்த ஒரு சபையிலேருந்து பேசு. நான் உங்களுக்கு திருத்தம் சொல்கிறதுக்கு இல்லை, நீ என்னடா பெருசாக ஏதோ சொல்கிறியே, எல்லாம் இங்கே நாங்கள் சரியாக தான் செய்கிறோன்னு அப்படி சரியாக செய்கிறோன்னு சொல்லிட்டா ரொம்ப சந்தோஷம், என் கையெடுத்து கும்பிட போகிறேன். அப்போ உங்களுடைய சகோதரர்கள் நண்பர்கள் யாருன்னு கேட்க போகிறேன். அவங்க அவங்க அக்கம் பக்கத்தில் இருக்காங்க, அவங்க இல்லாமல் அப்படியே இருக்காங்களா ஐயா அப்படின்னு கேட்க போகிறேன். இல்லைன்னா தயவுசெய்து அவங்களெல்லாம் கொஞ்சம் அப்படி இருக்க சொல்லுங்கன்னு சொல்ல போகிறோம். ஐயா நான் சொன்னால் கேட்க மாட்டான். அப்போ இந்த மாதிரி ஒரு ஐயா சொல்லியிருக்காரா அப்படி நம்ம கேட்கணும்னு சொல்லுங்கள். இல்லைன்னா அவனை கொஞ்சம் ஜாடமாடியாக எனக்கு கண் காமிச்சு கொடுங்க, கை காமிச்சு கொடுங்க. இல்லை அவனில் அங்கே ஒருத்தன் இருக்கான், அவனை போய் வச்சு வாங்கணும்டா, அவனை வச்சு செய்யணுண்டான்னு சொல்லி அப்படியாவது சொல்லி அவனை இன்னும் இங்கே அனுப்புங்க. வரட்டும், என் கூட பேசட்டும். ரொம்ப முக்கியமான காலகட்டத்தில் நம்ம சத்தியத்தினுடைய நெறி முறையில் இருக்கிற நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பொறுப்பினை அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகிய எம்பெருமான் கொடுத்துருக்காரு. நம்மளெல்லாம் இப்படி நல்வழிப்படுத்தியிருக்கிற அந்த எம்பெருமான் நமக்கு என்றைக்கும் துணை நிற்பான்றது சர்வ நிச்சயம். அவருடைய துணையினாலே தான் இன்றைக்கும் நம்ம இருக்கோம். அவரோட துணை கொண்டு தான் இந்த காரியெல்லாம் நடக்குது. சூரியன் உள்ள மட்டும்தான் நம்முடைய இந்த மண்டலம், இந்த குருமண்டலம், இந்த புவியியல் மண்டலத்தில் இருக்கிற அந்த ஒரு சூரியன் இல்லை, கோடான கூடிய சூரியன் நித்திய சூரியன்கள் இருக்கு. இந்த ஒரு சூரியனுடைய ஒளி வந்து இவ்வளோ காலத்தில் மறைஞ்சிரும்னு சொன்னால் இது மறைஞ்சிடட்டும். ஆண்டவராகிய அருட்பெருஞ்சோதி எம்பெருமான் இங்கே எரியிற சூரியன் கிடையாது, அவர் கோடான கோடி சூரியன். அவர் எம்பெருமான் இப்படி கோடான கோடி சூரியன் அவன், அப்போ நீங்கள் யாரு நான் யாருன்ற ஒரு கேள்வி இருக்கு. நாமும் அந்நிலையே பெற்றவர்கள் என்பதுதான் சர்வ சத்தியம் சர்வ நிச்சயம். குருவாழ்க, குரு நன்றாய் வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய பரிபூர்ண கருணை அனைவருக்கும் சித்திக்கும்படியாக இறைவனை பிரார்த்திக்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.